இவர் விஜய் கட்சியோட போய் நான் இணைய போறேன், எனக்கு அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நான் இதுக்கப்புறம் பயணம் செய்ய முடியாதுன்னு உறுதியா முடிவு எடுத்துட்டாருன்னா விஜய் கிட்ட அவர் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை என்ன இருக்கும்னா, தென் மண்டலத்துல எனக்கு அதிகப்படியான சீட்டுகள் வழங்க வேண்டும், நான் தென் மண்டலத்துல அதிகமான சீட்டுகளை வென்று காட்டுவேன் அப்படின்னு OPS சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிடிவி பேசும்போதுமே விஜய் தரப்புல பேசும்போது அதை தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. இப்ப குறிப்பா விஜய் கட்சியில எல்லாருக்குமே தெரியும் அந்த அமைப்பு வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட கட்டமைப்பு கிடையாது, பேஸ்மெண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு ஆள் கிடையாது, பூத் லெவல் ஏஜென்சி எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எலெக்ஷன் நேரத்தில் எப்படி வேலை செய்யணும், எப்படி வந்து அந்த வாக்குகளை முழுவதும் எடுத்துட்டு வரணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து புதிதாக கட்சி தொடங்கிய விஜய்க்கு தெரியாது, விஜயோட கட்சி தொண்டர்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேலைகள் எல்லாத்தையுமே கச்சிதமா செய்து முடிக்க தான் முதல்ல அவங்க செங்கோட்டையன் எடுத்துட்டு வந்தாங்க. விஜய் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவல்கள் என்னன்னா, இன்னும் பல கட்ட தலைவர்கள் இணைவதற்கு தயாராக இருக்கிறாங்க, ஆனா விஜய் தான் கொஞ்சம் பொறுமையா எல்லாருமே இருக்க சொல்லியிருக்காரு. டிசம்பர் முடியட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையா நான் சந்திக்கிறேன், தனிப்பட்ட சந்திப்பு நடத்தி முடிச்சுட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும்னு பல தலைவர்கள் கிட்ட அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனா ஒருவேளை அப்படி நிகழ்வுகள் நடந்தால் விஜய் பக்கம் அதிகமான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.